ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, இந்த பாதியிலே இணைத்து விட்டு பாவிய வண்டா. ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய வண்டா. மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டு பாரடா, மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டி பாரடா.
பாட வருகிறார் அண்டக்குடி ராஜு அவர்கள்.
செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம், பட்டியலினத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், வெளியேறுவோம். செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம், இந்த பட்டியலினத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியலினத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, இந்த பாதியிலே இணைத்து விட்டு பாவிய வண்டா. ஆதியிலே பட்டியல் இனத்து நாமும் இல்லையடா, நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய வண்டா. மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டு பாரடா, மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டி பாரடா, இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா. மறைக்கப்பட்ட வரலாற்றை புரட்டி பாரடா, இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா. அதுக்கு செந்தமிழன், நம்ம செந்தமிழன் சிவானம் தலைமையிலே போராடுவோம், செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா, பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டிய வம்சமடா, இந்த பட்டியல் இன பட்டமே இனி தேவையில்லையடா, இந்த இன பட்டமே இனி தேவையில்லையா. ஏச்சி பொழைக்கும் வெட்டி கூட்டம் நாம இல்லையடா. ஏச்சி பொழைச்சு வாழும் கூட்டம் நாம இல்லையடா. நம்ம ஏர் புடிச்சு உழுது வாழும் mallar இனமடா. நம்ம ஏர் புடிச்சு உழுது வாழும் mallar இனமடா. அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. புரட்சிகள் போராட்டம் என்றும் நிச்சயம் தாண்டா. பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. புரட்சியின் போராட்டம் வெற்றி தானே நிச்சயம் தானடா. பாண்டியர் குல வேளாண் கொடி பரம்பரை தாண்டா. பாண்டியர் குல வேளாண் கொடி பரம்பரை தாண்டாண்டா. இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கே விடுதலை தாண்டா. இந்த பட்டியல் வெளியேற்றம் நம் விடுதலை தாண்டா. அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா? தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா? உலகத்துக்கே உணவளிக்கும் ஒல்லர் கூட்டமடா. உலகத்துக்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா. இந்த உயர்ந்த குடி நாம் தானே நிமிர்ந்து நில்லடா. இந்த உயர்ந்த குடி நாம் தானே நிமிர்ந்து நில்லடா. அதுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். செந்தமிழன் சீமான் தலைமையில் போராடுவோம். நன்றி.